ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் நான் இவர்களுக்கு இந்த நன்மையை செஞ்சேன், இவர்களுக்கு இதெல்லாம் நான் செஞ்சேன், நான் இவர்களுக்கு என்ன செஞ்சு எனக்கு என்ன கிடைச்சதுன்னு சொல்லி சில மனிதர்களையே நினைத்து, சில தீமை செய்கிறவர்களே நினைத்து உங்களுக்குள்ளே நீங்கள் துக்கப்பட்டு போயிருக்கிறீங்க. நீங்கள் எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று நம்ம எப்பொழுதும் என்ன செய்யணும்னா மனப்பூர்வமாய் செய்ய கற்றுக்கொள்ளணும். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலையும் கூட கர்த்தர் தரிசனத்தில் உண்டாகி இதைத்தான் ஆபிரகாமோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்தில் உண்டாகி, ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று என்ன செய்கிறார், சொல்லுகிறார். இங்க பாருங்க, பலனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லல, பலனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பலனுமாய் இருக்கிறேன் என்றால் என்ன தெரியுமா? பலன் அப்படின்னு சொன்னால் அதற்கு சரியான விளக்கம் என்ன தெரியுமா? நன்மை, மேன்மைப்படுத்துதல் என்பதை என்ன செய்கிறது, குறிக்கிறது. பாருங்க, ஆபிரகாம் அந்த ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், பெரிய யுத்தத்தை நடத்துகிறார். ரெண்டாவது பகுதியில் அதே பதினான்காம் அதிகாரத்தில் அவர் மெல்கிசேதேக்குக்கு எல்லாவற்றிலும் என்ன செய்கிறார் என்று சொன்னால் தசம பாகத்தை கொடுக்கிறார். அன்றைக்கு தசம பாகத்தை குறித்த ஒரு போதிய வெளிப்பாடு இல்லை. அந்த வெளிப்பாடு இல்லாத நாட்களில கூட மெல்கிசேதேக்குக்கு தசம பாகத்தை எல்லாவற்றிலும் கொடுத்தார். நீங்களும் நீங்கள் நினைப்பீங்க, நான் ஆலயத்துக்கு போகிறேன், கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்குறேன், எனக்கு உண்டான எல்லாவற்றிலையும் நான் தசம பாகம் கொடுக்குறேன், எனக்கு என்ன கிடைச்சிது அப்படின்னு நினைப்பீங்க. பாருங்க, இது மனுஷருக்காக நீங்கள் தசம பாகம் கொடுக்கக்கூடாது. கர்த்தர் நமக்கு தந்த கட்டளை, கர்த்தர் தந்த வார்த்தை, அந்த வார்த்தையை நினைத்து நீங்கள் போகிற திருச்சபை எந்த திருச்சபையாக இருந்தாலும் ஆண்டவர் தருகிறதுல பத்தில் ஒன்றை கர்த்தருக்கென்று தசம பாகம் என்ன செய்யணும், கொடுக்கணும். ஊழியருக்குன்னு கொடுக்கக்கூடாது, ஆலயத்திற்கு கொடுக்கக்கூடாது, கர்த்தருக்காக நீங்கள் கொடுத்து பார்ப்பீங்கன்னா, ஆபிரகாம் கர்த்தருக்குன்னு தசம பாகத்தை கொடுத்தான். கர்த்தர் தான் சொன்னா, நான் உனக்கு மகாபெரிய பலனுமாய் இருக்கிறேன், உனக்கு நான் நன்மை செய்வேன்பா, நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன், ஏன் நீ எனக்கு தசமபாகம் கொடுத்தவன், என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்தவன் என்பதாக கர்த்தர் என்ன செய்தார், ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார். இதே போலதான் நீ ஆண்டவருடைய வார்த்தையின்படி நீ போகிற திருச்சபைக்கு உண்மையாக கொடுத்து பாரு. இந்த வருஷத்தில் உனக்கு உண்டான எல்லாவற்றிலையும் நீங்கள் தசம பாகம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேங்க, வானத்தின் பலகணியை கர்த்தர் திறப்பார், இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் நீ ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் இந்த ஒன்றில் தான் மல்கியா மூலமாக சொல்கிறாரு, நீ கொடுத்து என்னை சோதிச்சு பாருங்கிறாரு. நீங்கள் கொடுத்து கொஞ்சம் சோதிச்சு பாருங்களேன் ஆண்டவருக்கென்று சொல்லி ஆண்டவருக்கு உண்மையாக கொடுத்து பாருங்க. ஆபிரகாமுக்கு பலனாயிருந்தவர் பலனாயிருந்தவர் உங்களுக்கும் பலனாக இருந்து உங்களுக்கும் நன்மை செய்வார், உங்கள் சந்ததிக்கு நன்மை செய்வார், உங்களை மேன்மைப்படுத்துவார். இன்னைக்கு கஷ்டப்படுறது ஏன்? இன்னைக்கு கடன் வாங்குறது ஏன்? இன்னைக்கு உன் வாழ்க்கையில் வறுமை ஏன்? ஆண்டவருக்கு கொடுக்காதபடிக்கு ஆண்டவருக்குரிய காரியத்தை நீ என்ன செய்கிற? ஆண்டவருக்குரிய காரியத்தை ஆண்டவருக்கு கொடுக்காதபடிக்கு நீ உனக்குள்ளேயே என்ன செய்கிறாய்? அபகரித்துக் கொள்ளுகிறாய். ஆண்டவர் காரியத்தை நீ திருடுகிறாய். அதனால தான் உனக்கு ஆசீர்வாத குலைச்சல். நீ கொடுத்து பாரு, கர்த்தர் உனக்கு பலனாய் இருந்து ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் ஆபிரகாமுக்கு பலனாயிருந்தவர் உம்முடைய பிள்ளைகளுக்கும் பலனாயிருந்து ஆண்டவர் அற்புதம் செய்யும். இயேசு ரட்சகர் நாமத்தில் பிதாவே, கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.